எஸ்தர் ராஜாத்தியை வந்து ஆண்டவர் வந்து அந்த ஒரு குறித்த காலம் வரும்போது ராணி ஆக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கரெக்டா அவங்க ராணி ஆனதுக்கு அப்புறம் யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது.
ம்.
அதுக்கு முன்னாடி கூட வந்த மாதிரி அவங்களுக்கு தெரியல, அவங்க வந்து அடிமைகளா மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்த மாதிரி தெரியல. ஆனா அப்ப வந்து அந்த எஸ்தருக்கு வந்து அவங்க ஆண்டவர் அவங்கள ப்ரிப்பேர் பண்ணது இதெல்லாம் கூட அவங்க ஒரு வேளை மறந்துருக்கலாம். ஆனா மொர்தேகாய் வந்து ஞாபகப்படுத்துறாரு. என்ன சொல்றாருன்னா எஸ்தர் நாலு பதிமூணு பதினாலுல இருக்கு.
ம்.
மொர்தேகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூதர்கள் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அதாவது ஆண்டவர் வந்து இப்படிப்பட்ட காலத்துக்கு, அந்த குறித்த காலத்துக்கு ஒரு ஒரு காரியம் ஆண்டவருக்காக நம்ம செய்யும்படியாக தான் அந்த குறித்த காலமே, அந்த ராஜ மேன்மை, அந்த மேன்மை எல்லாமே நமக்கு வந்து அதுதான்.
ம். ம்.
இப்ப ஆண்டவர் வந்து ஆல்ரெடி வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாரு. உங்களுக்கு அந்த ஒரு பொசிஷனை குடு கொடுப்பாரு. அந்த குறித்த காலம் வந்து அந்த ஒரு பொசிஷன் தருவாரு. அந்த பொசிஷன் மூலம் நீங்க வந்து சில விஷயங்கள் பண்ணணும். அது ஆல்ரெடி ஆண்டவர் எல்லாமே ப்ரீ பிளானா அவர் பண்ணிடுவாரு எல்லாமே.
ம். ஏன்னா அவருக்கு ஃபியூச்சர் தெரியும், நமக்கு தான் தெரியாது.
ஆமா, அவருக்கு ஃபியூச்சர் தெரியும். இப்ப நமக்கு நம்ம லைஃப்ல தான் பத்து வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் வந்து எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த பிளானுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து போகணும். இப்ப மொர்தெகாய் சொல்ற மாதிரிதான் ஆண்டு அவர் வந்து சொல்றாரு, நீ வந்து ஆண்டவருடைய பிளானுக்கு நீ ஒப்பு கொடுக்கலன்னா அந்த பிளான் அதுக்காக சொதப்பாது.
ம்.
ஆனா ஆண்டவர் வந்து நீ இருக்கிற இடத்துல இன்னொரு ஆளை வச்சு ஆண்டவர் அந்த பிளானை நிறைவேற்றுவார். இப்ப வந்து அநேகருக்கு புரியும் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அநேகர் சொல்லுவாங்க, ஆண்டவர் என்னை கொண்டு செய்யணும்னு வச்சிருந்தாருன்னா அவரே எல்லாமே பண்ணலாம்ல, ஏ டு இசட் வந்து அவரே பண்ண மாட்டாரு.
ம்.
அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு.
ம்.